ஸோ நடிகராகவும் சரி, தயாரிப்பாளராகவும் சரி, நல்ல நல்ல கதைகளை தேட்டர்ல நமக்கு தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கக்கூடிய நல்ல நல்ல கதைகளை, நல்ல நல்ல கிரியேட்டர்ஸை எடுத்துட்டு வந்து மக்கள்கிட்ட கொடுக்கறதுல வந்து தொடர்ந்து ஓவர் இயர்ஸ் நிறைய பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கு அவருடைய பிலிமோகிராஃபி எடுத்து பார்த்தாலே தெரியும். அவர் முதல் படத்துல இருந்து இப்போ ஆரியன் வரைக்கும், இப்போ சீக்கிரமா இருபத்தஞ்சாவது படத்தை நெருங்க போறாரு. ஸோ இதுக்கு இடையில அவரோட லைனப்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப பயங்கரமா இருக்கு. அது எல்லாமே நமக்கு வெளியே தெரிஞ்ச அபிஷியலி அனௌன்ஸ்டான அந்த லைனப்ஸ் தான். எப்படி இந்த மனுஷன் இப்படியான கதைகளை வந்து தேர்ந்தெடுக்கிறாரு, இப்படியான கிரியேட்டர்ஸோட கொலாபரேட் பண்றாரு அப்படின்ற ஆச்சரியம் வந்து ஒவ்வொரு முறையும் இருக்கும். ஸோ நல்ல கண்டென்ட் இருக்க சினிமா அப்படின்னா நம்பி போலாம் அப்படின்றத தாண்டி Vishnu Vishal அவர்கள் படம் அப்படின்னா நம்பி போலாம் அப்படின்ற நம்பிக்கையை மக்கள் கிட்ட தொடர்ந்து அது அந்த நம்பிக்கை வந்து அழுத்தமாயிட்டே இருக்கு. அது ஆரியன் வந்து ப்ரூவ் பண்ணிருக்கு எகைன் அப்படின்னு சொல்லலாம். சோ நடிகரும் தயாரிப்பாளருமான Vishnu Vishal அவர்களை ஆரியன் குறித்து சில சம்பவங்களோடு சில வார்த்தைகள் பேசும்படி அன்புடன் நினைக்கிறேன். சார், நீங்களா நிறைய பேசுங்க சார்.
எல்லாருக்கும் வணக்கம். அஹ் மறுபடியும் உங்க எல்லாரும் சந்திப்பேங்கிறது நான் நம்மளோட trailer and pre release press meet அன்றைக்கே சொன்னேன் நான். அண்ட் ரொம்ப சந்தோஷம், அஹ் திருப்பி சந்திச்சிருக்கோம். நான் சொன்ன மாதிரி ஆரியன் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான படம். முன்னாடி கூட சொன்னேன், என் பையனோட பேர். அண்ட் அதனால் வந்து இந்த படம் மேலே நான் வச்சிருக்கிற நம்பிக்கை ரொம்ப ஜாஸ்தியாகவே இருந்தது. அண்ட் இன்னைக்கு கண்டிப்பாக ஒரு சந்தோஷமாக நான் வந்து பெருமையோட சொல்கிறேன், Vishnu Vishal ஹீரோ, Vishnu Vishal ஸ்டூடியோஸில் நடித்த தொடர்ந்து மூணாவது படம் வந்து ஒரு ப்ரொடியூசராக எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லான ஃபில்ம். அண்ட் அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. ப்ராஃபிட்டேபிளான ஃபில்ம். அண்ட் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் சினிமாவில் அது வந்து ரொம்ப ரேரான ஒரு விஷயம் ஆயிடுச்சு ப்ராஃபிட்டுங்கிறது. ஸோ ஆரியன் எனக்கு அது மறுபடியும் கொடுத்துருக்கு ஒரு ஒரு ஹீரோவாக, ஒரு ப்ரொடியூசராக. I am very very happy standing on the stage. And Aryan வந்து படம் பார்த்துட்டு, என் பையன் படம் பார்த்துட்டு ரொம்ப எக்ஸைட்டடாக ரொம்ப சந்தோஷத்தோட படம் பார்த்தாரு. அவரும் டீகோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு கடைசி என் யாருங்கிறது. அண்ட் கடைசியில் இருக்கிற கருத்தை சொல்லும்போது அவர் உண்மையாகவே ஃபீல் பண்ணார். So he was very happy. எனக்கு படம் பார்த்து முடிச்ச உடனே வந்து கட்டி பிடிச்சாரு. அதுதான் எனக்கு இந்த படம் கொடுத்த சக்ஸஸ் நான் நம்புகிறேன். ஸோ வெரி ஸ்பெஷல் மூமெண்ட் எனக்கு. அண்ட் கண்டிப்பாக அவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்லணும். நான் எப்போவுமே சொல்லுவேன், பத்திரிகை நண்பர்கள் எல்லாருமே இன்னைக்கு இந்த ஸ்டேஜ் எனக்கு கொடுத்துருக்கீங்கன்னா நீங்கள் எல்லாருமே ஒரு முக்கியமான காரணம். அண்ட் அது மட்டும் நான் மறக்கவே மாட்டேன். ஆரியனோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒரு டிஃபிகல்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லலாம், ஒரு யூனிக்கான ஜேர்னின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு படம் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலேயே நாங்கள் ரிலீஸ் டேட் போட்டுட்டு பிளான் பண்ணி ஸ்டார்ட் பண்ண படம். பட் சில காரணங்கள்னால நான் லால் சலாமும் இரண்டு வானமும் போக வேண்டியதாக இருந்தது. ஸோ அந்த டூ டூ இயர்ஸ் கிட்டத்தட்ட வெயிட்டிங்கில் வந்து மொராலே கொஞ்சம் உடஞ்சிருச்சு, எனக்கும் சரி பிரவீனுக்கும் சரி. பட் பிரவீன் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் இது வந்து எனக்கு சொன்னார் இந்த கதையை பற்றி. ஸோ அது வந்து அவரோட வெயிட்டிங் இருக்குல்ல இன்னைக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ், அது வந்து ஈஸி கிடையாது. ஒரு மனுஷன் வந்து லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்காக அஞ்சு வருஷம் வெயிட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு ஃபேஸ்ன்னு சொல்லுவேன். பட் அந்த ஃபேஸ்லேருந்து இன்னைக்கு தாண்டி படம் ரிலீஸ் ஆகி பிரவீன் வந்து ரொம்ப நல்ல பேர் வாங்கியிருக்காரு ஆடியன்ஸ் மத்தியில். ஒரு புது ஸ்கிரிப்ட், யூனிக்கான ட்ரை, ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் கூட சொல்லலாம். ஏன்னா ஒரு த்ரில்லருக்கு உண்டான எல்லா கிளீஷேவும் நாங்கள் உடைக்க ட்ரை பண்ணியிருக்கிறோம். அதில் ஒரு எயிட்டி பர்சன்ட் சக்ஸஸ் கிடச்சிருக்குன்னு நான் சொல்லுவோம் சொல்லுவேன். அண்ட் மேபி டுவெண்ட்டி பர்சன்ட் சில கருத்துக்களில் வந்து ரிவ்யூஸ்லேயும் சரி கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்குது. அதை நாங்கள் எடுத்துக்கிட்டோம் அண்ட் லேர்ன் பண்ணிக்கிட்டோம். அது வந்து நாங்கள் பிளான் பண்ணி பண்ண விஷயம் கிடையாது. ஏன்னா எங்களுக்குள்ளேயே நிறைய டிபேட் போச்சு கிளைமேக்ஸ் பற்றி என்ன பண்ணலாங்கிறது. அந்த டிபேட் வந்து எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் ஆச்சு எங்களுக்கு வந்து. ஏன்னா எங்ககிட்ட வேற வேற ஆப்ஷன் இருந்தது. ஸோ நியாயப்படுத்தலாமா வேணாமான்னு சொல்லி ஒரு பயங்கர டிபேட் இருந்தது இந்த அழகர் கேரக்டரை. அண்ட் சரி ஆடியன்ஸ்க்கு இப்படி தான் பண்ணாதான் பிடிக்குங்கிறது நாங்கள் டிசைட் பண்ணி ஒன்று பண்ண விஷயம். பட் அது மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சு எனக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் கொஞ்சம் நெகட்டிவ் கொடுக்குது. அதுவும் நாங்கள் அட்ரஸ் பண்ணி இப்போ என்னிலேருந்து தியேட்டர்ஸில் ப்ளே ஆகிற ஷோவில் நாங்கள் ஒரிஜினலாக வச்சிருக்கிற கிளைமேக்ஸ் தான் ப்ளே ஆக போகுது. ஸோ அதனால நான் எப்போவுமே சொல்லுவேன், எனக்கு வந்து ஆடியன்ஸ் ஃபீட்பேக்கும் சரி பத்திரிகை நண்பர்களோட ஃபீட்பேக் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை எப்போவுமே நான் எடுத்துப்பேன். அண்ட் என்னிலேருந்து எனக்கு தெரிஞ்சு அந்த கிளைமேக்ஸோட டுவெண்ட்டி பர்சன்ட் டிசப்பாயின்மெண்ட் இருக்காது. பார்க்கும்போது கண்டிப்பாக ஆடியன்ஸ்க்கு ஒரு புது கிளைமேக்ஸாக தெரியும், இன்னும் கொஞ்சம் நியாயமாக இருக்கும். ஸோ அது வந்து அதுதான் பிரவீனோட ஒரிஜினல் வேர்ஷன் ஆக்சுவலின்னு சொல்லுவேன். அதுதான் பியூட்டி ஆஃப் சினிமா. சில டைம் வந்து நம்ம ஒன்று நினைப்போம், பட் ஆடியன்ஸ் ஒன்று சொல்லுவாங்க. நம்ம ஒன்று நினைப்போம், ஆடியன்ஸ் அப்படியே உல்டாவாக சொல்லுவாங்க. So I think that's the beauty of cinema. And நாங்கள் எல்லாருமே we all strive every movie, ஒவ்வொரு படமும் வந்து ஆடியன்ஸ்க்கு ஒரு புது என்டர்டெயின்மெண்ட் கொடுக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். அண்ட் அந்த விதத்தில் வந்து I think Aaryan has also achieved. நான் என்ன யோசிச்சு பண்ணேனோ கண்டிப்பாக அதை அச்சீவ் பண்ணியிருக்கேன். என் கரியரில் பிகினிங்ல இருந்து நான் பண்ணுற படங்களில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு சில விஷயங்கள் இருக்கிறதுனால எனக்கு எப்பவுமே தேட்டரில் டீசெண்டாக ஒன்று கிடைக்கும். அப்புறம் சேட்டலைட் காலத்தில் சேட்டலைட்டில் பயங்கரமாக படம் ஓடும், பயங்கரமாக படம் ஓடும் ரிப்பீட்டடாக. அதுக்கப்புறம் திருப்பி பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற காலத்தில் எனக்கு தேட்டர்லையும் டீசெண்டாக போகுது. கண்டிப்பாக ஓடிடி வரும்போது அது இன்னும் ஒரு பெருசாக போகிறதுக்கு உண்டான எல்லா வாட்டியும் எனக்கு வந்து அது நடக்குது. இப்போ எஃப்ஐஆர் வந்து பார்த்தீங்கன்னா தேட்டர்லையும் நல்லா போச்சு, ஓடிடிலையும் பெருசாக போச்சு. கட்டா குஸ்தி தேட்டர்லையும் நல்லா போச்சு, ஓடிடிலையும் மிகப்பெரிய ஹிட் அது. அதே மாதிரி தான் ஆரியனுக்கும் நான் நடக்கணும், கண்டிப்பாக நடக்கும்னு நான் நம்புறேன். ஏன்னா அது it's been a part of my career. ஏன்னா நான் யூனிக்கான படங்கள் பண்ணுறதுனால ஒரு பர்டிகுலரான ஆடியன்ஸ்க்காக தான் போய் செட் ஆகுது. கமர்ஷியலான படங்கள் பண்ணும்போது அது எல்லாருக்கும் போய் செட் ஆகும். ஸோ இப்போ கட்டா குஸ்தி டூ பார்த்தீங்கன்னா அடுத்த வாட்டி ரிலீஸ் அப்போ எனக்கு தெரிஞ்சு தேட்டர்லேயும் அதுக்கு ஒரு பயங்கர ரிசப்ஷன் இருக்கும். பட் அந்த விதத்தில் Aaryan also I'm very confident. ஓடிடியில் போனதுக்கப்புறம் இன்னும் பெரிய சக்ஸஸாக இருக்கும். பட் இப்போதைக்கு தேட்டரில் ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கேன். இந்த புது கிளைமேக்ஸ் ஓட நான் இன்னும் நம்புறேன் இந்த வீக் பார்க்குற ஆடியன்ஸ்க்கு வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன மைல் ஸ்டோன்ஸ் எனக்கு நடந்திருக்கு. என்னோட கரியர்ல என்னோட பிக்கெஸ்ட் ஓப்பனிங் வந்து ஆரியன். ஸோ அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். அண்ட் நான் பிஸ்னஸ் வைஸாக ஒரு ப்ரொடியூசராக கேட்டிங்கன்னா நான் வந்து நிறைய ஓப்பனாக தான் பேசுவேன். ஸோ எனக்கு வந்து எஃப்ஐஆருக்கும் கட்டா குஸ்திக்கும் நடுவில் தான் இந்த படத்தோட பிஸ்னஸ் போய் நின்று இருக்கு. அண்ட் இன்னும் ஒன்று ரெண்டு அவென்யூஸ் இருக்கு, சேட்டலைட்லாம் போக ஆரம்பிச்சிச்சு. So very happy about that. And இதெல்லாம் எனக்கு புதுசாக நடந்திருக்கு.
எஃப்எம்எஸ் அப்ராட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஓப்பனிங் கிடச்சிருக்கு, என்னோட கரியர் பெஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு இந்த படத்தில். ஸோ இது ஒரு நான் லேர்னிங்காக எடுத்துட்டு இன்னும் நிறைய நல்லா பண்ணணும், நல்ல விஷயங்கள் பண்ணணும், நல்ல நல்ல படங்கள் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அண்ட் ஆரியன் வந்து ஒரு அஹ், பயங்கர கஷ்டமான ஒரு film to put it as an edit. ஏன்னா எடிட் வந்து ரொம்ப ரொம்ப காம்ப்ளிகேட்டடான எடிட். ஸோ அந்த விதத்தில் I think San Lokesh வந்து பிரில்லியண்ட்டாக இதுக்கு எடிட்டிங் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் உண்மையாகவே அவர் இந்த படத்தில் போட்ட எஃபர்ட் வந்து பயங்கரமான ஒரு எஃபர்ட். ஏன்னா ரொம்ப screenplay orient film, and I think San has done a brilliant job at it. Congrats, San, very happy to work with you. And பாவம் நிறைய ட்ரபிள் பண்ணியிருக்கேன், லேட் நைட்டு நிறைய டிஸ்கஷன்ஸ் போயிருக்கு. And you have been very humble, very, என்ன சொல்றது, பயங்கர ஹார்ட் ஒர்க் போட்டிருக்கீங்க இந்த படத்தில். உங்கள் மொத்த டீமுக்கும் thanks. And Ghibran sir கடைசியாக படத்துக்குள்ளே வந்தார். பட் அவர் கொடுத்த எஃபர்ட், அவர் கொடுத்த எனர்ஜி, பாவம் கடைசி வரைக்கும் இப்போ திருப்பி இந்த கிளைமேக்ஸ் லைட்டாக மாற்றிருக்கோம்னு சொன்னல, திருப்பி உட்கார வேண்டிய நிலைமை வந்துருச்சு அவருக்கு. அவர் உட்கார்ந்தாதான் டைம்க்கு டெலிவரி ஆகும். பட் அப்படி இருந்த ஒவ்வொரு நாளும் வந்து கடைசி நிமிஷத்துல படத்துக்குள்ள வந்து the kind of effort, energy and conviction he's put in Aaryan வந்து அது phenomenal. And I think Ghibran sir, thank you. இனிமே உங்களோட நிறைய படம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். And Manasa, it was wonderful acting alongside, and I really really am happy that you you like the movie, and I think screen presence is really good. உங்கள் ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. And I wish and pray that you get more movies across all languages, especially Tamil. Shraddha, it's been great experience acting alongside you. I think நான் நடிச்சதுலே one of my most favourite heroine ஸ்ரத்தான்னு சொல்லலாம். ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களோட ஸ்பாட்ல, வெதர் it was பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், ஆஸ் அ ப்ரொடியூசர் உங்களோட பயங்கரமான ஒரு நல்ல ஜேர்னி அவங்களோட. And she's been very sportive, and interviews பண்ணும்போது தான் we had a lot of fun, we spoke a lot about cinema. And எனக்கு முதல் நேரத்து கூட சொல்லியிருந்தாங்க, எதை ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணிகிட்டே இருக்கிற, I really like that ஆஸ்பெக்ட்னாங்க. இது ஒரு முயற்சி தான். ஏன்னா நான் டிஃப்ரெண்ட்டாக இல்லைன்னா காணாமல் போயிருப்பேன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டான விஷயங்கள் பண்ணுறதுனால தான் இங்கே சஸ்டெயின் ஆகி சர்வைவ் ஆகிட்டு இருக்கேன். அண்ட் இன்னைக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருபத்தஞ்சாவது படத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறேன். அது ஈஸி கிடையாது. அண்ட் ஆஸ் அ ப்ரொடியூசர் இங்கே சர்வைவ் ஆகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது ரெண்டுமே I think some somewhere எனக்கு ஏதோ நடந்துட்டு இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் ஆடியன்ஸ் அண்ட் நீங்கள் எல்லாருமே தான். அண்ட் நெக்ஸ்ட் செல்வா சார், அவரை பற்றி நான் எவ்வளோ சொன்னாலும் கம்மி. நான் வந்து ஒரு ப்ரொடியூசராக ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன் அவர் வந்து நம்ம படத்தில் நடிக்க போகிறாருன்னு நான் ப்ரொடியூஸ் பண்ணி. அண்ட் அதே சமயத்தில் as an actor I think அவர் ஃபெனாமினலான ஜாப் ப்ளே பண்ணியிருக்காரு. ஒரு சைக்கோவாக ப்ளே பண்ணுறதுங்கிறது அது ஒரு ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஒன்று தேவைப்படும். அது ஒரு டிப்பிக்கலான பர்ஃபார்மன்ஸ். ஆனால் சார் வந்து ரொம்ப அண்டர் பர்ஃபார்ம் பண்ணி அந்த கேரக்டரை வித்தியாசமாக ப்ரெசென்ட் பண்ணணும்னு சொல்லி, நம்ம நமக்கு பொதுவாக இதுதான் சைக்கோ, நமக்கு ஒரு பாடி லாங்குவேஜில் ஒரு நமக்கு ஒரு பர்செப்ஷன் இருக்கும். அந்த பர்செப்ஷனை வந்து அவ்வளோ அழகாக இந்த படத்தில் உடைச்சிருக்கிறாரு.
அது வந்து I think அவரோட பாடி லாங்குவேஜ் இந்த படத்துக்கு ஒரு பெரிய ப்ளஸ். அண்ட் நான் வந்து இந்த கேரக்டர் இப்படி தான் பார்த்தேன். அண்ட் அவர் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாரு. அண்ட் அதுதான் புது விஷயமா இருந்தது இந்த படத்தில். ஸோ செல்வா சார் கேரக்டர் தான் இந்த படத்தோட ஹைலைட். அண்ட் ஏன்னா அப்படி பார்த்தீங்கன்னா, பொதுவாக இருக்கிற ஆக்சுவலாக நான் வந்து ஏன் சைக்கோஸ் பற்றி எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் அப்படின்னா, நான் ராட்சசன் படத்துக்காக நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்கிறேன். ஸோ நிறைய டீட்டெயிலிங் படிச்சிருக்கிறேன், அஹ் நிறைய பேப்பர் கட்டிங்ஸ், நிறைய ஆர்டிகல்ஸ் படிச்சிருக்கிறேன் உண்மையான சைக்கோஸ் பற்றி. அவங்க வந்து ரொம்ப ரொம்ப சாதாரணமாக தான் இருப்பாங்க. உங்களுக்கு பக்கத்தில் ஒரு சைக்கோ இருக்கானு உங்களுக்கு தெரியவே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு பாடி லாங்குவேஜ் தான் அவங்களுக்கு இருக்கும். ஆனால் நம்ம சினிமாவில் பார்த்த சைக்கோஸ் வந்து கொஞ்சம் எக்ஸாஜரேட்டடாக தான் வந்து பார்த்துருக்குறோம். ஏன்னா அது ஒரு சினிமேட்டிக் லிபர்ட்டி. இந்த படத்துல சார் ப்ளே பண்ண விதம், உண்மையாவே சொல்றேன், நான் படிச்ச என்னென்ன படிச்சேனோ சைக்கோஸ் பத்தி, அந்த பாடி லாங்குவேஜ் தான் ப்ளே பண்ணியிருக்கிறாரு. அண்ட் என்ன ஒன்று, சைக்கோஸோட ரொம்ப வித்தியாசமான விஷயம் என்னன்னா, வித்தியாசம் இல்லை, அது அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க பண்றது நியாயம். அது வந்து அவங்களுக்கு மட்டும் தான் அது தெரியும். அது உங்களை பிலீவ் பண்ண வைப்பாங்க. அவங்க பண்றது ரைட்டுங்கிறது உங்களை பிலீவ் பண்ண வைப்பாங்க. அதுதான் சைக்கோஸோட முக்கியமான ஒரு சைக்காலஜிக்கலா இருக்கிற விஷயம். அதுதான் நாங்கள் இந்த படத்துல ட்ரை பண்ணியிருக்கோம். அண்ட் அந்த விதத்துல I think as an actor, as a producer, நான் அந்த கதை கேட்கும்போது இந்த கேரக்டர் இப்படி வரணும்னு நினச்சனோ, அது வந்து செல்வா சார் வந்து டூ தௌசண்ட் பர்சன்ட் கொடுத்துருக்காரு. So I'm very very happy, Selva sir, thank you so much. And நீங்கள் எனக்கு கொடுக்குற encouragement as a producer, as an actor வந்து I just Khan tell you. It's உங்ககிட்ட இருந்து வரும்போது எனக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப ஓவர்வெல்மிங்காக இருக்குது sir. Thank you so much. And Praveen, I had a great journey with you. I hope I the delay that I put in your life because of my other commitments, I'm sorry about that. And I hope that இதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த டிலே இல்லாமல் அடுத்த படம் உடனே நட நடக்கணுங்கிறத நான் வேண்டிக்கிறேன். And my entire team, Sravanthi, Sid, Guna, Sitharaman uncle, I thank all of you. You have been my biggest pillars. <laughs> ரொம்ப சந்தோஷம் to have worked with you all. And என்னோட டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் செண்பகமூர்த்தி சார், ராஜா, அதுக்கப்புறம் Wayfarer films Dulquer, and KRG எங்கள் Karthik Gowda, and all of them, I'm really really happy. And இப்போ தெலுங்குல பார்த்தீங்கன்னா ஸ்ரேஷ்ட் மூவிஸ் வந்து படம் ரிலீஸ் பண்ணுறாங்க on on November seventh. So I'm looking forward to it. So இந்த புது கிளைமேக்ஸோட தான் நாங்கள் தெலுங்குல ரிலீஸ் பண்ண போகிறோம். ஸோ நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன், இது புது கிளைமேக்ஸ் எப்படி ரிசீவ் பண்ணுவாங்கன்னு. And it's it's been an exciting journey. And going forward, Vishnu Vishal Studios is continuing to produce films and good films. Again, unique attempts try பண்ணுறேன். என்னோட அடுத்த அஹ், படம் வந்து கட்டா குஸ்தி டூ ஆல்ரெடி ஷூட்டிங் போயிட்டுருக்கு. அடுத்தது வந்து என்னோட பிரதரோட அடுத்த ஃபில்மோட பூஜை போட்டாச்சு. வெரி சீ ரொம்ப சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ணுவோம். So that's my next film. And then வந்து அருண்ராஜ் காமராஜோட ஒரு படம் அஹ், அது ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதுதான் வந்து confirm line up. So I come with more details soon. And thank you, thank you for supporting me.
Continuously. And again நான் இதை வந்து பதிவு பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் நான் ஸ்க்ரீனுக்கு வரேன் ஒரு சோலோ ஹீரோவா. த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறமா இன்னைக்கு வந்து ஆடியன்ஸ் எனக்கு கொடுத்த அன்பு இந்த ஓப்பனிங் வீக்கெண்டில் சூப்பரான ஒரு அன்பு. நான் எதிர்பார்க்கல, ரொம்ப பயந்தேன், என்னை ஞாபகம் வச்சிருப்பாங்களா இல்லை தேட்டருக்குள்ளே வருவாங்க நான். But the kind of reception I've received in the last three days is amazing. And நான் ஃபீட்பேக்ஸும் எடுத்துட்டேன். I work on it. I try to be a better individual, better film maker and a better actor. Thank you so much. Thank you.
சரி, படம் ரிலீஸுக்கு அப்புறமா யாராவது நிறைய விஷயங்கள் சொல்லுவீங்க, இப்படிலாம் நாங்க எடுத்தோம், இப்படிலாம் நான் ஒரு இன்சிடென்ட் நடந்துன்னு சொல்லுவீங்கன்னு பார்த்தா எல்லாருமே ஒரு ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் மாதிரியே பேசிடுறீங்களே சார். ஓகே, ஸோ இப்போ சார் கூப்பிடுறேன், செல்வா சாரை. ஸோ சார் எப்படி பேசுவார் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ டேரக்டரா நம்ம வந்து பயங்கரமா எனக்கு ஓவர் the generation வந்து பயங்கர இன்ஸ்பயர் ஆயிருக்கும் சாரோட படங்கள் பார்த்து. ஸோ இப்போ அவரோட ஆக்டரா பார்த்து ரசிச்சுட்டே இருக்கும். குறிப்பா நடிகரா அவரோட டைலாக் டெலிவரிக்கு நான் பர்சனலா பெரிய ஃபேன். ஸோ அது நிறைய வசனங்கள் இருக்கும் ஒவ்வொரு படத்துலையும். அதே மாதிரி ஆரியன்லையும் நிறைய விஷயங்கள் வந்து அவர் பேசிட்டே இருக்காரு. அந்த விஷயங்கள் எல்லாமே ரசிச்சுட்டே இருக்கலாம். ஸோ அழகர் சொன்னது சரியா தப்பா, அழகர் எப்படிப்பட்டவர் அப்படின்றதா வந்து கடந்த ஒரு வாரமா டாக்கா இருக்கு. ஸோ அழகர் எனும் இயக்குனர் நடிகர் செல்வராகவன் அவர்களை அன்புடன் பேச அழைக்கிறேன்.
நீ பாட்டுக்கு ஒரு நல்ல படம் எடு, அதை கொண்டு போய் சேர்க்கறது எங்கள் வேலை அப்படின்னு. அது இல்லைன்னா இது ஒரு ஃபுல் ஃபேமிலியே இல்லை. எங்கள் ஃபேமிலி அது எல்லாமே வந்து நாங்கள் ஃபார் the press and மீடியாவுக்கு கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா யாருமே இல்லாமல் முதல் படம் துள்ளுவதோ இளமை அப்படின்ட்டு இன்னைக்கு வரைக்கும் தனுஷ் இன்னைக்கு வரைக்கும் வந்து எங்களை தூக்கி கரை சேர்த்துட்டு இருக்கீங்க எப்பயுமே. அதுக்கு மிக மிக நன்றி. அது முடிஞ்சால் இதை எங்கேயோ மென்ஷன் பண்ணுங்க. ஜென்ரேஷன் தாண்டி தாண்டிலாம் நான் இல்லைங்க, இதே ஜென்ரேஷனில் தான் இருக்கேன். கொஞ்சம் வயசை கம்மி பண்ணி சொல்லுங்க. எனக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. And for Vishnu and Praveen, அவங்களுடைய பரந்த மனசுக்கு ரொம்ப நன்றி. என்றைக்குமே கடமைப்பட்டிருக்கிறேன். Thank you.